வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Exam aspirants YouTube channel. நாம் இன்றைக்கி என்ன பிரத்யேகமாக பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 100 கொஸ்டின்ஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 ப்ரிலிம்ஸ் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 எக்ஸாமாக இருந்தாலும் சரி, மொத்தம் 7 யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 30 மார்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெக்காபுலரியிலேருந்து, அதாவது கலைச்சொல்லேருந்து ஒரு 10 மார்க்கும், 5 மார்க் எளிய மொழிபெயர்ப்பில் இருந்தும், 15 மார்க் இலக்கியம். இந்த 30 மார்க்கை தவிர்த்துட்டு மீதி 70 மார்க் நீங்கள் எங்கேருந்து படிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தா இலக்கணம். இலக்கணம் அதில் கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ் மட்டும் உங்களுக்கு கவர் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிலபஸ் மட்டும் படித்தா கவர் ஆகாது. நம்ம அடிப்படையான இலக்கணங்களுடைய விஷயங்களை கற்றுக்கிட்டு தான் நம்ம என்ன பண்ணி ஆகணும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த சிலபஸை வந்து கவர் பண்ண முடியும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 1 தமிழில் யூனிட் 1ல் வந்து பார்த்திங்கன்னா எழுத்து, அதுதான் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய தலைப்பு. அந்த எழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இதை பற்றிலாம் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம எழுத்து அப்படின்னு சொல்லும் பொழுது தமிழில் வந்து நம்ம என்ன தெரியணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம தமிழ் இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் அப்படின்னு 5 வகையாக பிரிக்கிறாங்க. அதில் நம்ம எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள். எழுத்திலக்கணத்தில் வந்து பார்த்தா எழுத்தை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று முதல் எழுத்து, இரண்டாவது சார்பு எழுத்து. முதல் எழுத்துனா என்ன சார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ பேப்பரில் காமிக்கிறேன். முதல் எழுத்துக்கள். முதல் எழுத்து அப்படின்னு என்ன மீனிங் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் அடிப்படையான எழுத்துக்களே முதல் எழுத்துக்கள். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெஃபினேஷனாகவும் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்போ முதல் எழுத்துக்கள், முதல் எழுத்துக்கள் என்பவை உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் என அழைக்கப்படும். காரணம், பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் அடிப்படையான எழுத்துக்கள். கீழே வந்து செட் பண்ணிடுவாங்க. அப்போ கூற்று வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்கள் வந்து பார்த்தா உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும். காரணம், பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் அடிப்படையான எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்கள் என அழைக்கப்படுகின்றன. அப்போ கொஸ்டின்ஸ் கீழே வந்து பார்த்தா செட் பண்ணுவான். கூற்று சரி, காரணம் சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம், இப்படிலாம் கேட்டுருவாங்க. அப்போ நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இலக்கணம் மட்டும் படிக்கிறது, ப்ராக்டிக்கலான நாலேஜ் மட்டும் டெவலப் பண்ணாமல் டெஃபினேஷனாகவும் நீங்கள் வந்து ஆன்சர்ஸ் தெரிகிற அளவுக்கு உங்களுடைய நாலேஜை நீங்கள் கெயின் பண்ணிக்கணும். அப்போ நம்ம வினா எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், அந்த எழுத்துக்களுடைய வகைகளை பற்றி படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பொதுவான எழுத்துக்கள் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் தமிழில். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்கள். இந்த முதல் எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் தான் தமிழ் எழுத்துக்களுடைய முதல் எழுத்துக்கள். இந்த உயிரெழுத்து மெய்யெழுத்துல இருந்து தான் பிற எழுத்துக்கள் தோன்றுது, பிற எழுத்துக்கள் இயங்குது. அதனால் இதுக்கு பேரே வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உயிர் எழுத்துக்கள் என்ன சார் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள் வந்து மொத்தம் 12. அது குறில் நெடில் அப்படின்னு இரண்டாக பிரிக்கிறாங்க. அதுனா குறில் நெடில், அந்த எழுத்துக்களை ஒலிக்கக்கூடிய கால அளவை அடிப்படையாக வைத்து உயிர் எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறில் நெடில் அப்படின்னு வந்து பார்த்தா அழைக்கிறாங்க. அந்த எழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவுக்கு தமிழில் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னு வந்து பார்த்தா மாத்திரை. மாத்திரைனா என்ன சார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கை சொடுக்கும் நேரம், கண் இமைக்கும் நேரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாத்திரை. அப்போ இந்த குறில் எழுத்துக்கள் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை அளவு கொண்டது. நெடில் என்பது இரு மாத்திரை அளவு கொண்டது. அதாவது ஒரு சொடுக்கு போடுற டைம் தான் ஒரு மாத்திரை. அப்போ அ, இ, உ, ஏ அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஒரே ஒரு சொடுக்கு நேரம் தான் நமக்கு டைம் எடுத்துக்கும். ஆகவே அது வந்து குறில் எழுத்துக்கள் என அழைக்கப்படுகிறது. நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு வந்து ஆ, ஈ, இது மாதிரி ரெண்டு அந்த கை நொடிக்கவோ அல்லது கண் இமைக்கவோ நேரத்துக்கு எடுத்துக்கிறதால அது இரண்டு மாத்திரை அளவு. இதுதான் குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள். தமிழில் மொத்தம் 5 குறில் எழுத்துக்கள் இருக்கிறது. ஆ, இ, உ, ஏ, ஓ. இந்த 5 உயிர் எழுத்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் குறில் அப்படின்னு சொல்கிறாங்க. உயிர் நெடில் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆ, இ, ஓ, ஏ, ஐ, ஔ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 7 நெடில் எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. சரிங்க சார், மெய் எழுத்துக்களுக்கு வந்துடுவோம். இந்த மெய் எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 18 எழுத்துக்கள் வந்து தமிழில் மெய் எழுத்துக்கள் இருக்கிறது. ஓகேங்களா? அதை வல்லின மெய் எழுத்துக்கள், மெல்லின மெய் எழுத்துக்கள், இடையின மெய் எழுத்துக்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சிருக்கிறாங்க. இந்த வல்லின மெய் எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வன்மையாக ஒலிப்பதற்கு கொஞ்சம் வன்மையாக இருக்கும். இக், இச், இட், இத், இப், இட் அப்படின்னு கொஞ்சம் வன்மையாக இருக்கிறதால, வலிமையாக இருக்கிறதால அந்த எழுத்துக்களே வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கக்கூடிய இடமே வந்து பார்த்தீங்கன்னா உரம், இந்த நெஞ்சிலிருந்து தான் பிறக்குது. நம்ம என்ன சொல்லுவோம், நெஞ்சுரம் கொண்டவர்கள் வீரர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ இந்த நெஞ்சிலிருந்து பிறப்பதால் அந்த வல்லின எழுத்துக்கள் வன்மையானவை அப்படின்றதால அந்த வல்லின எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஓகேங்களா? மெல்லின எழுத்துக்கள், இந்த மெல்லின எழுத்துக்கள் பிறக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு, ஞ, ந, ந அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூக்கு வழியாக தான் அந்த எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும். பொதுவாக தமிழில் எழுத்துக்கள் பிறக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று உரம், உரம்னா நெஞ்சின்னு அர்த்தம். ரெண்டு வந்து மிடரு, மிடருனா கழுத்துன்னு அர்த்தம். மூன்று வந்து மூக்கு, சரிங்களா? நான்கு வந்து தலை. இந்த 4 இடங்களில் இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள் பிறக்கும். அதேமாரி 4 இடங்கள் வழியாக அந்த இடங்களிலிருந்து பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் ஒலிக்கப்படும். என்ன சார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று உதடு, அதுக்கப்புறம் நாக்கு, அப்புறம் பல், மேல் அன்னம். இந்த 4 உறுப்புகள் அந்த பிறக்கக்கூடிய எழுத்துக்களை ஒலிப்பதற்கு பயன்படுகிறது. ஒலிப்பு முறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஒன்று உதடுகளை குவித்தல் மூலியமாக உ, ஔ அப்படின்னு சொல்றோமா, அல்லது உதடுகளை விரித்தல் மூலியமாக ஈ, ஐ அப்படின்னு சொன்னால் உதடுகளை என்ன பண்ணுறோம்? விரிக்கிறோம். சரிங்களா? இதுமாரி உதடுகளை குவித்தல், உதடுகளை திறத்தல், வாயை திறத்தல். இதுமாரி ஆ அப்படின்னா வாயை திறந்தால் தான் உங்களால் ஒலிக்க முடியும். ஆ வாயை திறந்தால் தான் ஒலிக்க முடியும். அப்போ இந்த எழுத்துக்கள் பிறக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, ஒலிக்கக்கூடிய முறை இது இரண்டு. ஸோ அப்போ அந்த எழுத்துக்கள் பிறக்கக்கூடிய இடம், ஒலிக்கும் முறைகள், இதை அடிப்படையாக வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா சில எழுத்துக்களை வகைப்படுத்துவாங்க. இப்போ மறுபடியும் நாம் முதல் எழுத்துக்களுக்கு வருவோம். அப்போ முதல் எழுத்துக்கள், தமிழில் முதல் எழுத்துக்கள் மொத்தம் 30. என்ன? உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18 சேர்ந்தது. ஏன் முதல் எழுத்து என்று அழைக்கப்படுகிறது என்று வந்து பார்த்தீங்கன்னா பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் அடிப்படையான எழுத்துக்கள் ஆதலின் உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் முதல் எழுத்து என வகைப்படுத்தப்படுகிறது. சரிங்களா? இது கிளியராக புரிஞ்சுதுங்களா? சரி, ஓகே. இப்போ நாம் என்ன பண்ணுவோம்? இன எழுத்துக்கள், நம்முடைய யூனிட் 1ல வந்து பார்த்தீங்கன்னா இன எழுத்துக்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த இன எழுத்துக்களுக்கு நம்ம போவோம். இன எழுத்துக்கள்ன்றது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் இடமோ அல்லது ஒலிக்கும் முறையோ ஒன்றுபட்டு சில எழுத்துக்கள் இருக்கும். அப்படியாப்பட்ட எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அப்போ தமிழில் வழங்கக்கூடிய இன எழுத்துக்கள் எது அப்படின்னு வந்து பார்த்தா ஆல்ரெடி நாம் முதல் எழுத்தை பார்த்துருக்கோம். முதல் எழுத்து என்னது? உயிர் எழுத்துக்கள். அந்த உயிர் நெடில் எழுத்துக்கு உயிர் குறில் எழுத்துக்கு குறில் எழுத்துக்கள் வந்து இனமாக இருக்கும். அதாவது ஆவிற்கு ஆவும், ஈ ஈயும், ஐயிற்கு வந்து பார்த்தீங்கன்னா இனம் கிடையாது. அப்போ ஐ வந்து பார்த்தா ஒலித்து பாருங்கள், ஐ. அப்போ என்ன வருது? ஈ என அது ஒலிக்கிறது. அப்போ ஐக்கு இனமான எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஈ. அப்போ ஒவ்வொரு உயிர் நெடில் எழுத்திற்கும் அதனுடைய உயிர் குறில் எழுத்துக்கள் இனமாக அமையும். அப்போ இன எழுத்துனா என்ன சொன்ன? பிறக்கும் இடமோ அல்லது ஒலிக்கும் முறையோ ஒன்றுபட்டு இருந்தால் அந்த எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? உயிர் எழுத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு உயிர் நெடில் எழுத்திற்கும் உயிர் குறில் எழுத்துக்கள் இனமாக அமையும். மெய் எழுத்துக்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு வல்லின எழுத்திற்கும் மெல்லின எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன எழுத்துக்களாக அமையும். இடையின எழுத்துக்களுக்கு இடையின எழுத்துக்களே இன எழுத்துக்களாக அமையும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம மெல்லின எழுத்துக்களை எடுத்துக்குவோம். மெல்லின எழுத்துக்கள் பிறக்கக்கூடிய இடம் எதுன்னு சொன்னோம்? மூக்குன்னு சொன்னோம். வல்லின எழுத்துக்கள் பிறக்கக்கூடிய இடம் நெஞ்சு அப்படின்னு சொன்னோம். சரிங்களா? இடையின எழுத்துக்கள் பிறக்கக்கூடிய இடம் கழுத்து. சரிங்களா? அப்ப கழுத்து அப்படின்னு வந்து நாம சொல்லியிருக்கோம். அப்ப அந்த வல்லின எழுத்துக்களுக்கு வந்து பார்த்தோன்னா எப்படி வந்து பார்த்தா மெல்லின எழுத்துக்கள் வந்து பார்த்தோன்னா அந்த ஒலிக்கக்கூடிய முறையில் ஒரே மாதிரி இருப்பதால் அந்த மெல்லின எழுத்துக்களுக்கு வல்லின எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இணை எழுத்துக்களாக அமைகிறது. ஓகேங்களா? அப்ப இடையின எழுத்துக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடையின எழுத்துக்களே வந்து பார்த்தீங்கன்னா இணை எழுத்துக்களாக வந்து பார்த்தீங்கன்னா அமைகிறது.
அமைகிறது. ஓகேங்களா? அப்ப இன எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்களை பொறுத்தவரை உயிர் குறிலுக்கு உயிர் நெடில் எழுத்துக்களும், மெல்லின எழுத்துக்களை பொறுத்தவரை வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்துக்களும், இடையின எழுத்துக்களுக்கு இடையின எழுத்துக்களை இன எழுத்துக்களாக அமைகிறது. இன எழுத்து என்பது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தோம் நாம? பிறக்கும் இடமோ அல்லது ஒலிக்கும் முறையோ ஒரே மாதிரி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அடுத்ததான் நாம இப்ப என்ன பண்றோம், சுட்டு எழுத்துக்களுக்கு போலாம். சுட்டு எழுத்துக்கள் ஒன்றினை சுட்டி காட்ட பயன்படுத்தக்கூடிய எழுத்துக்கள் சுட்டு எழுத்துக்கள். அது என்ன சார் சுட்டி காட்ட பயன்படுத்தக்கூடிய எழுத்துக்கள்? இந்த பொருள் எங்கே உள்ளது, அதோ உள்ளது. இந்த வீடு எங்க உள்ளது, அங்கு உள்ளது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்ப ஒரு பொருளை சுட்டி காட்டுவதற்கு தமிழில் பயன்படக்கூடிய எழுத்துக்கள் சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல மூணு வகையான சுட்டு எழுத்துக்கள் இருக்கிறது. அ, இ, உ. இந்த மூன்று எழுத்துக்களும் வந்து பார்த்தா தமிழில் சுட்டி காட்டுவதற்கு பயன்படக்கூடிய எழுத்துக்கள். சரிங்களா? ஆனா உ எனக்கூடிய அந்த எழுத்தானது தற்போதைய வழக்கில் இல்லை. ஆனால் தொல்காப்பியர் வந்து பார்த்தா தன்னுடைய தொல்காப்பியத்துல வந்து பார்த்தா உ எனக்கூடிய எழுத்தினுடைய பயன்பாட்டு முறையை சொல்லியிருக்கிறார். அதாவது ஆ என்பது வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் உள்ள பொருட்களை, ஆ என்பது சேய்மையில் உள்ள பொருட்களை, அதாவது தொலைவில் உள்ள பொருட்களை சுட்டி காட்டுவதற்கு பயன்படக்கூடிய எழுத்து. ஈ என்பது அண்மையில், அதாவது அருகில் இருக்கக்கூடிய பொருட்களை சுட்டி காட்டுவதற்கு பயன்படக்கூடிய எழுத்துக்கள் வந்து ஈ. உ என்பது வந்து பார்த்தீங்கன்னா அருகிலும் இல்லை, தொலைவிலும் இல்லை, இடைப்பட்ட தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை சுட்டி காட்டுவதற்கு பயன்படக்கூடிய எழுத்து உ. ஆனா தற்போதைய வழக்கில் உ எனக்கூடிய எழுத்து பயன்பாட்டில் இல்லை. சரிங்களா? அப்ப அண்மை சுட்டு அப்படின்னு ஒன்றது வந்து பார்த்தோன்னா இந்த பொருள் எங்கு உள்ளது, இதோ உள்ளது, இங்குள்ளது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அப்ப அருகில் அப்படி இருக்கக்கூடிய பொருட்களை சுட்டுவதற்கு பயன்படுத்தினா அது அண்மை சுட்டு. தொலைவில் இருக்கக்கூடிய பொருட்களை சுட்டுவதற்கு பயன்படுத்தினா அது பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேய்மை சுட்டு. சரிங்களா? அப்ப அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு. அதுக்கப்புறம் அகச்சுட்டுன்னு ஒன்று இருக்கு. அகச்சுட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுட்டெழுத்துக்கள் ஒரு சொல்லில் அகத்தே நின்று பொருளை விளக்கினால் அதுக்கு பேரு வந்து பார்த்தீங்கன்னா அகச்சுட்டு. ஒரு சொல்லில் சுட்டெழுத்துக்கள் புறத்தே நின்று பொருள் விளக்கினால் அதுக்கு பேரு புறச்சுட்டு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அன் நீர்வீழ்ச்சி, அவ்வீடு, இந்த சொற்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவ்வீடை பிரிச்சுன்னா ஆ இணைப்பு வீடு அப்படின்னு பிரியும். அப்ப அந்த அவ்வீடு என்னும் சொல்லில் நாம வந்து பார்த்தீங்கன்னா அவ்வீடு என்னும் சொல்லில் வந்து பார்த்தீங்கன்னா நாம ஆ எனக்கூடிய அந்த சுட்டெழுத்தை பிரித்தாலும் வீடு என்பது தனியே நின்று பொருள் தருவதால் அது புறச்சுட்டு. அது இது அப்படின்ற சொற்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பயன்படுத்தும் பொழுது ஆ என சொற்களை நீங்க வெளியெடுத்துட்டீங்கன்னா தூ என்பது தனியே பொருள் தராது. அப்ப ஒரு சொல்லில் சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பொருள் தந்தால் அது பேர் புறச்சுட்டு. ஒரு சொல்லில் சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பொருள் தரவில்லை எனில் அது அகச்சுட்டு. சரிங்களா? இப்ப நம்ம என்ன பண்றோம், எந்த ஒரு வீடு எங்குள்ளதுன்னு கேட்டால் அந்த வீடு, இந்த வீடு அப்படின்னு நம்ம பதில் சொல்கிறோம். அந்த, இந்த அப்படின்றது வந்து பார்த்தோன்னா ஆ, இ எனக்கூடிய சுட்டு எழுத்துக்களுக்கு பதிலாக அந்த, இந்த எனக்கூடிய சொற்களை நாம் பயன்படுத்துகிறோம் இக்கால வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா. இதுதான் சுட்டு திரிபு. சரிங்களா? அப்ப பூனை எங்குள்ளது, அவ்வீட்டில் உள்ளது அப்படின்னு சொன்னாலும் பொருள் ஒண்ணுதான். பூனை எங்குள்ளது, அந்த வீட்டில் உள்ளது அப்படின்னு சொன்னாலும் பொருள் ஒண்ணுதான். அப்ப ஆ என்பதும் அந்த என்பதும் ஒரே பொருளை உணர்த்துகிறது. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு திரிபு. இப்போ நம்ம ஆல்ரெடி என்ன பார்த்துட்டோம்? ஸோ அப்போ நம்ம சுட்டு எழுத்துக்களை பற்றி பார்த்துட்டோம், இன எழுத்துக்களை பற்றி பார்த்துட்டோம். இப்போ வினா எழுத்துக்களை பற்றி பார்ப்போம். வினா எழுத்துக்கள் ஒன்றினை அறிந்து கொள்வதற்காக வினவப்படுவது வினா. எது? ஒன்றினை அறிந்து கொள்வதற்காக வினவப்படுவது, கேட்கப்படுவது வந்து பார்த்தோன்னா வினா. அந்த வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வந்து பார்த்தோன்னா வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் தமிழ்ல மொத்தம் 5 வினா எழுத்துக்கள் இருக்கிறது. அது சொல்லின் முதலில் நின்று வினா பொருளை தருமா, சொல்லின் கடைசியில் நின்று வினா பொருளை தருமா, சொல்லின் இடையில் நின்று வினா பொருளை தருமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உணரணும். சரிங்களா? நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லின் முதலிலோ அல்லது கடைசியிலோ நின்று தான் என்ன பண்ணோம், வினா எழுத்துக்கள் வினா பொருளை தரும். சில எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லின் முதலில் நின்று மட்டுமே வினா பொருளை தரும். சில எழுத்துக்கள் சொல்லின் கடைசியில் நின்று மட்டுமே வினா பொருளை தரும். சில எழுத்துக்கள் சொல்லின் முதலிலும் கடைசியிலும் நின்று வினா பொருளை தரும். அப்போ மொத்தம் நான் எத்தனை சொன்ன வினா எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வினா பொருளை தரக்கூடிய எழுத்துக்கள் மொத்தம் 5 எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னேன். எது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏ, யா, ஆ, ஓ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. இந்த 5 எழுத்துக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வினா பொருளை தரக்கூடிய எழுத்துக்கள். முதல்ல ஏ எடுத்துக்குவோம். யா, எவர் செய்தார், எது செய்தது, இது போன்று அந்த சொல்லின் முதலிலே நின்று வினா பொருளை தரக்கூடிய எழுத்து ஏ. சரிங்களா? யா அது என்பது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வினா பொருளை தரக்கூடிய இன்னொரு எழுத்து. அதுவும் சொல்லின் முதலில் நின்றே வினா பொருளை தரும். யார் செய்தார், யாவர் செய்தனர், இது மாதிரி அந்த சொல்லின் முதலிலே நின்று வினா பொருளை தரக்கூடிய எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 2. 1 ஏ, இரண்டாவது யா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லின் கடைசியில் நின்று வினா பொருளை தரக்கூடிய எழுத்துக்கள் 2. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆ, ஓ. அவனா செய்தான், எவனோ ஒருவன் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா அப்ப ஏவும் அதாவது ஆவும் ஓவும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லின் கடைசியில் நின்று வினா பொருளை தரும். சரிங்களா? அப்புறம் ஏ என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஏன் செய்தான், செய்தவன் அவனே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லின் முதலிலும் கடைசியிலும் நின்று வினா பொருளை தரும். அப்ப நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூனிட் 1ல வந்து பார்த்தீங்கன்னா இன எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. நம்ம டைரக்டாக அதை உள்ளே போயிட்டு படிக்கிறத விட நீங்கள் என்ன பண்ண முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் எழுத்துக்கள், எழுத்து இலக்கணத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எழுத்துக்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம அதில் தான் ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ முதல் எழுத்துக்கள்னா என்னது, சார்பு எழுத்துக்கள்னா என்னது, அந்த எழுத்துக்கள் பிறக்கக்கூடிய இடங்கள், ஒலிக்கக்கூடிய முறைகள், இது தெரிஞ்சாதான் நம்ம இன எழுத்துக்களுக்கான மீனிங் உங்களுக்கு புரியும். ஏன் இன எழுத்துனா நம்ம என்ன சொன்னோம்? ஒலிக்கும் முறையிலோ அல்லது பிறக்கும் இடத்திலோ ஒரே மாதிரி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் இன எழுத்துக்கள்னு சொன்னோம். சுட்டு எழுத்துக்கள்னா என்ன சொன்னோம்? ஒன்றினை சுட்டி காட்ட பயன்படக்கூடிய எழுத்துக்கள் சுட்டு எழுத்துக்கள்னு சொன்னோம். வினா எழுத்துக்கள் என்ன சொன்னோம்? ஒன்றினை அறிந்து கொள்வதற்காக வினவப்படுவது வினா, அந்த வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த காணொலியில் நம்ம என்ன இன்னைக்கு பார்த்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அலகு ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த எழுத்துக்களை பற்றி பார்த்திருக்கிறோம். மீண்டும் மறுபடியும் வேறொரு வீடியோவில் வேறொரு காணொலியில் நம் தமிழ் தலைப்பிலோ அல்லது வேறு பாடங்களை பற்றிய தலைப்பிலோ நாம் காணலாம். அனைவருக்கும் வணக்கம்.